தமிழ் உறவுகளுக்கு என்னுடைய பணிவான வணக்கம். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இன்றைய ராசி பலன்கள். மார்ச் ஒன்றாம் தேதி வெள்ளிக்கிழமைக்கு உண்டான பலன்கள். ரிஷபம் ராசி அன்பர்களுக்கு இந்த நாள் எப்படி இருக்குன்னு இப்போ இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போ பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற இது போன்ற பதிவுகள் உங்களுக்கு உடனே வந்து சேரும். வீடியோவை முழுவதுமாக பாருங்கள். உங்கள் மனதில் அவ்வப்போது குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். தந்தை வழி உறவினர்களால் உங்களுக்கு காரிய அனுகூலம் உண்டாகும். தந்தையிடம் எதிர்பார்த்த உதவி இன்று கிடைக்கப் பெறுவீர்கள். உங்கள் சகோதர வழியில் சிறு சிறு சங்கடங்கள் சச்சரவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது. வீண் செலவுகள் ஏற்படக்கூடும். கணவன் மனைவிக்கிடையே நல்ல புரிதல் உண்டாகும். பொறுமை அவசியமாக இருக்க வேண்டும். இன்றைய நாளைக்கு வியாபாரம் வழக்கம் போல் நடைபெறும். முருகனை வழிபட உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகள் கிடைக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மற்றவருடன் பேசும்போது பொறுமையாக இருக்க வேண்டும். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சகோதரர்களால் சில சங்கடங்கள் உண்டாகும்.